கௌதம் மதுமிதா சீரியலில் நாளைக்கு ஒரு வேறு லெவல் செம்ம அதிரடியான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். மண்டபத்தில் வந்து சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்து கொடுத்துக்கிட்டே இருக்காப்புல லட்சுமிகாந்த். அது எல்லாத்தையும் கௌதம் வந்து அசால்ட்டாக ஹேண்டில் பண்ணி மதுமிதா குடும்பத்தை வந்து கௌரவப்படுத்துகிறாங்க. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மதுமிதா அப்பாவை வந்து கூப்பிட்றாப்புல லட்சுமிகாந்த். கூப்பிட்டுட்டு, ஆமாம் என்ன நினச்சிட்டு இருக்கீங்க, பணம் கேட்டிருந்தேனே அதெல்லாம் ரெடி பண்ணியாச்சா அப்படின்னோடனே, ரெடி ஆகிடும் அப்படின்னோடனே, அப்போ இன்னும் நீங்கள் ரெடி பண்ணல, இன்னும் ஒரு மணி நேரத்தில் கல்யாணத்தை வச்சுக்கிட்டு நீங்கள் என்ன இப்படி சொல்லிகிட்டு இருந்தால் என்ன அர்த்தம் அப்படின்னு கேட்டோன்னே, இல்லை எனக்கு வந்து ஒன்றும் கவலைப்படாதீங்க, இதெல்லாம் விஷயம் சகுந்தலாலேருந்து கௌதம் யாருக்கும் தெரியாத லெவலுக்கு இருக்கிற வரைக்கும் தான் நமக்கு நல்லது. ஏன்னா எங்கள் குடும்பம் வந்து ரொம்ப பெரிய குடும்பம் இல்லை, சபையில் வந்து நீங்கள் வந்து நீங்களும் வந்து கௌரவத்தோடு இருக்கணும் இல்லை அப்படின்னு சொன்னோன்னே, சரிங்க நான் அரேஞ்ச் பண்ணிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் போயிடுறாங்க. ஒவ்வொருத்தர்கிட்டையா ஃபோன் பண்ணி வந்து கேட்குறாங்க. கேட்குறப்ப வந்து திடீர்னு இவ்வளோ காசு கேட்டால் நான் என்னால் எப்படிப்பா பண்ண முடியும் அப்படின்னு சொன்னோன்னா, இன்னொரு ஃப்ரெண்டுக்கிட்ட வந்து கேட்டாங்க ராமகிருஷ்ணன். அவர் வந்து சரிப்பா நானும் வந்து பொண்ணு பற்று வச்சுருக்கேன்ல, அதனால் என்னால் புரிஞ்சிக்க முடியுது, ஏதாவது சிக்கல் இருக்கா அப்படின்னு. ஆமாம்ப்பா அதனால தான், இல்லைன்னா இந்த கல்யாணத்தை அன்றைக்கி வந்து இப்படி கேட்பேனா அப்படின்னு, ஒரு மணி நேரத்துக்குள்ளே உன்னால் என்ன பண்ண முடியுமோ அரேஞ்ச் பண்ணுப்பா அப்படின்னோடனே, சரி நான் பார்க்குறேன், என்னையே மட்டும் நம்பாத, நீ இன்னும் 2-3 பேர்கிட்ட கேளு அப்படின்னு சொன்னோன்னே சரி பேசிக்கிட்டு இருக்காப்புல. கரெக்டாக வந்து சகுந்தலா வந்து கேட்குறாங்க, ஆமாம் நீ வந்தோன்னே காசை பற்றி கேட்டியா அப்படின்னு கேட்டோன்னே, ஆ கேட்டேன், அவன் வந்து சும்மா ஒன்றுமே இல்லை, சும்மா வெட்டி பந்தாவாக வந்து என்கிட்டயே வந்து ரெடி பண்ணிடலாம் அப்படின்னு வந்து அசால்ட்டாக சொல்கிறான். அவன் நல்லா பயந்துக்கிட்டே இருக்கான், உள்ளுக்குள்ளே கல்யாணம் நடக்குமோ நடக்காதான்னு. அந்த பயத்திலேயே அவனை இருக்க வச்சு அவனை அந்த குடும்பத்தை எவ்வளோக்கு எவ்வளோ அசிங்கப்படுத்தி கௌதம் முன்னாடி வந்து தலைகுனிய வைக்கணுமோ அந்த மாதிரி செய்யணும் நம்ம அப்படின்னோடனே, விடு அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் பார்க்குறாங்க. பார்த்தா 4-5 பேர்கிட்ட ஃபோன் பேசிக்கிட்டு இருக்கான். ஒருவேளை காசு ரெடி பண்ணிடுவானோ அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாப்புல. கேட்டோன்னே என்ன அப்படிங்கிறப்ப, எனக்கு வந்து காசு பணம் இல்லைனாலும் எனக்கு நண்பர்கள் வந்து நிறைய பேர் இருக்காங்க, அவங்க எல்லாரும் எனக்கு ஒரு ஃபோன் பண்ணால் உடனே உதவி பண்ணிடுவாங்க அப்படின்னு. சரி சரி நீங்கள் போய் கல்யாண வேலையை பாருங்கள் அப்படிங்கிறாங்க. அந்த பக்கம் வந்து கரெக்டாக வந்து ஜீவாவை வந்து காட்டுறாங்க. மாயா கூட வந்து, ஏன் எப்போ பார்த்தாலும் டல்லாக இருக்க, நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து சந்தோஷமாக இருக்கணுன்ட்டு தானே இங்கே வந்திருக்கோம் இவ்வளோ தூரம் தள்ளியே அப்படிங்கிறப்ப, என் அக்கா ஞாபகம் கல்யாணத்தப்ப இல்லாமல் எப்போ பார்த்தாலும் அக்கா அக்கான்னு சொல்லிக்கிட்டே இருக்கியே, உனக்கு கொஞ்சம் கூட புரிஞ்சுக்கவே மாட்டேங்கிற, உனக்கும் எனக்கும் கல்யாணம் ஆகிடுச்சு, நம்ம வந்து ஹனிமூனுக்கு வந்திருக்கோம், அது புரியாமல் அக்காங்கிறிய அப்படின்னா, பின்ன உன்ன மாதிரி வந்து எல்லாருமே வந்து சுயநலமாக இருப்பாங்கன்னு நினச்சியா, எனக்கு வந்து என் குடும்பம் தான் முக்கியம் அப்படின்னு சொன்னோன்னா, இங்கே மாயா வந்து டக்குன்னு கோச்சிட்டு ரூமை விட்டு வெளில போயிடுறாங்க. அதே சமயம் இந்த பக்கம் வந்து ராமகிருஷ்ணன் வந்து குடும்பத்தை வந்து எப்படி அசிங்கப்படுத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு கரெக்டாக வந்து போய் லக்ஷ்மிகாந்த் வந்து குட்டி கலாட்டா வந்து பண்ணுறாங்க. இந்த மாதிரி அந்த ஜென்ரேட்டர் வந்து வேலை செய்கிற இடத்துல வந்து உட்காந்துருக்க அந்த வேலை செய்கிறவங்க கிட்ட வந்து ஒரு பாட்டிலை வந்து கொடுத்து, இங்கே பாருங்கள், இதெல்லாம் மேற்கொண்டு நான் செய்ய வேண்டியதெல்லாம் நான் சொல்கிறப்பெல்லாம் வந்து அப்பப்போ நான் சொல்கிறதெல்லாம் செஞ்சீங்கன்னா இப்போ கரண்ட்டை அப்பப்போ ஆஃப் பண்ணிடணும், நாங்கள் வந்தோடனே அதெல்லாம் செஞ்சால் உங்களுக்கு நீங்கள் கேட்குறது எல்லாமே நான் செஞ்சு கொடுப்பேன் அப்படின்னோடனே, சரி விடுங்க அப்படின்னு நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் எல்லாமே அவருக்கு வந்து காசெல்லாம் கொடுத்துட்டு போயிடுறாங்க. கரெக்டாக வந்து மதுமிதாவை கௌதம் ரெண்டு பேரையும் வந்து வரவேற்றுட்டு உள்ளே வந்து அழைச்சிட்டு வராங்க.
அழைச்சிட்டு வர்றப்ப வந்து அஸ்வினி வந்து சொல்கிறாங்க, அம்மா எப்படிம்மா இந்த மண்டபத்துலலாம் இருக்கணும், தயவு செஞ்சு ஒரு 2 மணி நேரம் பல்ல கடிச்சிக்கிட்டு இருங்க, அதுக்கப்புறமேட்டுக்கு நம்ம என்ன இங்கேயா இருக்க போகிறோம், விடுங்க பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. கரெக்டாக உள்ளே வந்தோடனே நீங்கள் கௌதமை பார்த்து நீங்கள் வந்த நல்ல நேரம் மாப்பிள்ள, அதான் இனிமேல் எல்லாமே நல்லதாகவே நடக்கும் அப்படின்னு சொல்கிறப்ப கரெக்டாக வந்து கரண்ட் வந்து போயிடுது. கரண்ட் போனோன்னே கௌதம்லேருந்து என்னடா இது அப்படின்னு யோசிக்கிறதுக்குள்ளே அபிஷேக் வந்து கண்ணாப்பண்ணான்னு பேச ஆரம்பிச்சிடறாங்க. இது வந்து மண்டபமாக, இது என்ன நினச்சிக்கிட்டு இருக்கீங்க, வந்து அண்ணன் எவ்வளோ பெரிய ஆள் தெரியுமா, அவரை வந்து இப்படி வந்து எங்கள் மொத்த குடும்பத்தையும் வந்து நீங்கள் கஷ்டப்படுத்திக்கிட்டு இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி பேசினோன்னே கௌதம் வந்து சத்தம் போடுறாப்புல மதுமிதாவுக்காக, என்ன இப்படி தேவையில்லாத வேலையெல்லாம் பேசுகிறீங்க, ஒரு 2 மணி நேரம் நம்மளால் பொறுமையாக இருக்க முடியாதா அப்படின்னோடனே, விடுப்பா அவன் என்ன பொய்யா சொல்லிட்டான்னு சகுந்தலாவும் சொல்கிறான், வேர்க்குது அதனால் வந்து கரண்ட்டு போயிருக்கு, அது என்னென்னு பார்க்க சொல்லு அப்படின்னு சொன்னோன்னே போய் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறாங்க. பார்த்தா வந்து மண்டபத்தில் உள்ள மேனேஜர் வந்து போய் பார்த்து அவனை எழுப்புனா வந்து அவர் வந்து எந்திரிக்கவே முடியாமல் உட்காந்துட்டு இருக்காரு. ரெடி பண்ணுறா வந்து எல்லாரும் இருக்காங்க பாவண்டா அப்படின்னு சொல்கிறப்ப வந்து அதுக்கு நான் என்ன பண்ண முடியும், இதெல்லாம் முன்னாடியே நீ பார்த்து வைக்கிறது இல்லையா, செக் பண்ணுறது இல்லையா அப்படின்றப்ப அதெல்லாம் நான் பார்த்தேன், அது மிஷின் ரிப்பேராக இருந்தால் நான் என்ன செய்ய முடியும் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு சுவிட்சை போட்டு விட்றாங்க. புகையாக வருது. சரின்ட்டு வந்து மறுபடியும் உட்காந்துடுறாங்க. கரண்ட் இல்லாமல் கொஞ்சம் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க மொத்த குடும்பமும். அப்போ மதுமிதாவுக்காக வந்து சொல்கிறாங்க கௌதம், இங்கே பாருங்கள், யாரும் வந்து வருத்தப்படாதீங்க, சில சமயம் நம்ம கையை மீறி எல்லாமே நடக்கும், நம்ம தான் அதை வந்து சந்தோஷப்படுத்தி இப்போ மொத்தமாக குடும்பமாக சேர்ந்துருக்கோம்ல, குடும்பம் அன்பு பாசம் தான் முக்கியம் அப்படின்னு சொன்னோன்னே என் பேராண்டி சொல்கிறது எல்லாமே ரொம்ப ரொம்ப சரியாக சொல்கிறடா அப்படின்னு வந்து அகிலாண்டேஸ்வரி பாட்டி வந்து சொல்கிறாங்க. அதே மாதிரி ஜீவா கிட்ட வந்து மாயா வந்து மேக்கப்லாம் போட்டு ரெடி ஆகிட்டு வந்து காட்டுறாங்க. இப்போ பார்த்து இப்போ என்ன பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்னா, இப்போ நான் வந்து ரெடி ஆகிறத பார்த்தோன்னா உனக்கே வந்து என் மேலே வந்து அன்பு தன்னால் வந்து பாசம் எல்லாமே புரிய வரும், வா கீழே போய் டின்னர் சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு மாயா வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. இங்கே ஜீவா மனசு பூரா வந்து அக்காவை பார்க்க முடியலையேன்னு வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்காரு. அங்கே இங்கே வந்து கரெக்டாக என்ன நடக்குதுன்னா அவங்ககிட்ட வந்து மேற்கொண்டு வந்து ஜூஸ் ஏதாவது கேட்போமா, அடுத்த பிரச்சனையை ஆரம்பி அப்படின்னு சொன்னோன்னே இந்த பக்கம் இங்கே பாருங்கள், இவ்வளோ தூரம் வந்து எல்லாருக்கும் வேர்த்து கொட்டுது, ஒரு ஜூஸு வந்தோன்னே வரவே இருக்கிற எல்லாருக்கும் வந்து கொடுக்கணும்னு தெரியாதா, எங்கள் குடும்பத்தில் பாருங்கள் சுற்றி சுற்றி எத்தனை பேர் இருக்காங்க அப்படின்னு சொல்கிறப்ப எல்லாம் அரேஞ்ச் பண்ணிடுறேன்னு ராமகிருஷ்ணன் சொல்கிறப்ப அதுக்கப்புறம் வந்து கௌதமுக்கு வந்து பட்டு வேட்டி பட்டு சட்டை வந்து எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறாங்க. இதெல்லாம் எதுக்கு நீங்கள் போட்ட கஷ்டப்பட்டுக்கிட்டு அப்படிங்கிறப்ப சகுந்தலா மனசுல வந்து நினைக்கிறாங்க, வெட்டி பேச்சு வெட்டி பந்தாக்கு ஒன்றும் குறைச்ச கிடையாது, இவங்க ஒன்றுமே இல்லைனாலும் வந்து சும்மா பில்டப் மட்டும் பண்ணிக்கிறாங்க அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கப்ப எல்லாம் வந்து இந்த மதுமிதா கல்யாணம் நடக்கிற வரைக்கும் பல்ல கடிச்சிக்கிட்டு இருப்போம், அப்புறம் எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படின்னோடனே அவங்க கொடுக்குறத வாங்கிட்டு இதெல்லாம் சம்பிரதாயம்ப்பா, பட்டு வேட்டி பட்டு சட்டை கொடுக்கணுங்கிறது முறை, நீ வந்து கட்டிட்டு வா அப்படிங்கிறப்ப சந்தோஷ் வந்து ரெடி பண்ணிவிட்டு கௌதமை வந்து அழைச்சிட்டு வராங்க. மாப்பிள்ளை ட்ரெஸ்ஸில் வந்து செம்மையாக இருக்காங்க. அதே மாதிரி இந்த பக்கம் மதுமிதாவும் பார்த்துட்டு ரெண்டு பேரும் பார்த்துட்டு ஒன்றா வந்து ரெண்டு பேரும் வெக்கப்பட்டு சிரிக்கிறாங்க. அதோட எபிசோட சூப்பராக முடிக்கிறாங்க.